மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணம் மேற்கொண்டுள்ள அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k.palaisawmy அவர்களுக்கு அதிமுக பாஜக கூட்டணி கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் பேராதரவு கொடுத்து வராங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கும் இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில இணை பொதுச் செயலாளர் திருமதி லீமா ரோஸ் மார்டின் அதிமுக பாஜக கூட்டணி வலுவா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, இப்போ எடப்பாடி அண்ணா வந்து முன்னாள் சிஎம் வந்து எல்லாம் ஒவ்வொரு ஊர் மாவட்டம் மாவட்டமாக போயிட்டு வந்துருக்குறாங்க. நல்ல ப நல்ல கூட்டங்களாக நல்லா வந்து அவங்க பேச்சை வந்து கேட்டுட்டு போகிறாங்க. நிறைய நான் செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க நலத்திட்ட உதவிகள்லாம். அது மாதிரி வந்து பார்க்குற பார்க்கும்போது நல்லா we win பண்ணுவாங்கன்னு தான் எங்களுக்கு இதெல்லாம் தெரியுது. அதிமுக பாஜக வந்து கூட்டணியில் இருக்கிறோம். இந்திய ஜனநாயக கட்சியும் கூட்டணியில் தான் இருக்கிறோம். இருந்தாலும் சேர்ந்து நாங்கள் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். மக்களுக்கு நல்லதே செய்வோம்னுட்டு நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு.
திமுக வாக்குறுதிகள் கொடுத்து ஏமாத்திட்டாங்க. ஆட்சி முடிய போகும் நேரத்துல அவங்களால என்ன செய்ய முடியும்னு மாநிலத்துல ஆளுங்கட்சிக்கு கேள்வி எழுப்பியிருக்காங்க. மத்தியிலையும் மாநிலத்திலையும் ஒரே கூட்டணி ஆட்சியில இருந்தா நிச்சயமா மத்திய மாநில அரசுகளின் உறவு நல்லா இருக்கும், தமிழகத்தின் வளர்ச்சி அதிகரிக்கும்னு ஐஜேகே கட்சியின் மாநில இணை பொதுச் செயலாளர் திருமதி லீமா ரோஸ் மார்டின் சொல்லியிருக்காங்க.
அதிமுக பிஜேபி அவங்கெல்லாம் வந்து கூட்டணி அமைச்சு அவங்க வெற்றி பெற்றால் கண்டிப்பாக நம்ம தமிழ்நாட்டுக்கு என்ன தேவையோ மேலிடத்துல அவங்க இருக்கிறதுனால கண்டிப்பாக நம்ம அந்த சலுகைகளை நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கணும்னு நாங்கள் நம்புகிறோம். ரொம்ப நான் மக்களுக்கு நல்லது. மேலேயும் நம்மளுக்கு பிஜேபி இருக்கிறதுனால இங்கேயும் நம்ம என்ன கேட்குறாங்களோ ஏதாவது செய்வாங்க. இப்போ கம்மியாக செஞ்சிட்ருக்குறாங்க. அதுக்கப்புறம் தேவைப்பட்டதை மக்களுக்காக சர்வீஸ் பண்ணுவாங்க.
புதியதா கட்சியை ஆரம்பிச்ச விஜய் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வந்தால் அவரது கட்சிக்கு இந்த தேர்தல் ஒரு வாய்ப்பா இருக்கும்னு தமிழக மக்களோட மனநிலையை எடுத்து சொல்லியிருக்காங்க.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து புது புது கட்சியெல்லாம் உருவாகிட்டு இருக்குது. இருந்தாலும் நம்ம இதுக்கு முன்னாடி வந்து நம்ம விஜயகாந்த் அவர்கள் வந்து கட்சியை ஆரம்பித்து நல்லா கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. திடீர்னு உடல்நிலை சரியில்லாதனால அவருக்கு பார்க்க முடியாமல் போயிடுச்சு. இப்போ மேடம் அவங்க பா பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதே போல் இப்போ வந்து புதுசாக நம்ம தம்பி விஜய் வந்திருக்கிறாங்க அரசியலுக்கு. அவர் போகிற இடமெல்லாம் பயங்கரமான கூட்டம். யங்கர்ஸை வந்து ரொம்ப என்ஜாய் இது இது பண்ணுறாங்க, வந்து பார்க்க வராங்க அவங்க பேச்சை. அவரும் இந்த கூட்டணியில் வந்து பிஜேபி கூட கூட்டணியில் இருந்தால் ரொம்ப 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 நல்லாயிருக்கும். ஆனால் கண்டிப்பாக வந்து நம்ம இளைஞர்கள் வந்து கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது, வெற்றி பெற வைப்பாங்கன்னு.
அரசியலுக்கு வரும்போது எப்படி இருக்கணும்னு திருமதி லீமா ரோஸ் தன்னோட மக்கள் பணிகளை எடுத்து சொல்லி அரசியல் பணியும் சமூக பணியும் ஒன்றோடு ஒன்று கலந்து இருக்கணும்னு ஆலோசனையும் சொல்லியிருக்காங்க.
அதிமுக பாஜக கூட்டணி தான், நாங்களும் அதில் கூட்டணியில் இருக்கிறோம். எங்கள் தலைவரும் அதே மாதிரி ஐஜிகே எக்ஸ் எம்பி பாரிவேந்தர் அவர்கள் வந்து கூறியிருக்கிறாங்க.
ஃபஸ்ட்டு வந்து எங்கள் எங்கள் தலைவர் என்ன கூறுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்களுடைய தொழிலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அரசியலுக்கு வாங்கன்னு சொல்லுவாங்க. எங்களுடைய தலைவருடைய நோக்கமே அதுதான். இப்போ வந்து நான் கட்சியில் இணைஞ்சு ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆச்சு. இது சிக்ஸ் சிக்ஸ்டீன்த் இயர் நடந்துகிட்ருக்குது. நாங்கள் பெண்களுக்காகவும் எல்லாருக்காகவும் நாங்கள் எல்லாம் சேர்ந்து நாங்கள் நலத்திட்ட உதவிகள் இந்த மாதிரி நிறைய செஞ்சிட்ருக்குறோம். தையல் மிஷினு, நிறைய பெண்கள் வந்து வேலை இல்லாமல்லாம் இருக்காங்க சீரியல் பார்த்துட்டு. அதுக்காக நான் சொல்லுவேன், அடிக்கடி பெண்கள்கிட்ட சொல்லுவேன், நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் சொல்லுவாங்க. எப்போதுமே நம்ம வந்து ஒரு தொழில்னு கை நம்ம கையில் இருந்துச்சுன்னா நம்ம யாரையும் எதிர்பார்க்க தேவையில்லை. கணவராக இருந்தாலும் சரி, அந்த ஊ வீட்டுக்கே நல்லது. நீங்கள் ஒவ்வொருத்தரும் சம்பாதிக்கிறது வந்து வீட்டுக்கு நல்லது, அப்புறம் நாட்டை பார்க்கலாம், நம்ம பிள்ளைகளுக்கும் நல்லது அப்படின்னு சொல்லி படிப்புக்காக இருந்தாலும் சரி, ஏதாவது க குழந்தைகள் கேட்டாக்க வாங்கி கொடுக்கறதுக்கெல்லாம் நம்ம கையில், பெண்கள் கையில் இருக்கணும்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.